Hi friends, welcome to up and down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்கவும் பகுதி ஆறு அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது சில இணைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும், அதாவது சில இணை சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த இணைகளில் ஒரு இணை மட்டும் பொருத்தமற்ற இணையாக இருக்கும். அந்த பொருந்தாத இணையை கண்டுபிடிக்கணும். அதுதான் நாம் இன்று பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல் விளையாட்டு அல்லது வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. மற்ற இணைகள் அனைத்தும் உங்களுக்கு வந்து பொருந்தக்கூடிய இணைகளாக இருக்கும். பொருந்தாத இணையை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடியது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. வினாக்கள் உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும், விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்படும். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை சரிபார்த்துக் கொள்ளலாம். வாங்க, பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்கவும் பகுதி ஆறு பார்க்கலாம்.
நண்பர்களே, இன்று நாம் பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்கவும் பகுதி ஆறு அதற்குரிய வினாக்களை முதலில் பார்க்கலாம், இறுதியாக விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் இன்று பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் அன்பு, நேசம், பரிவு, இரக்கம், பிரியம், நன்மை. இந்த மூன்று இணைகளுள் இரண்டு இணைகள் பொருந்தக்கூடியவை, ஒரு இணை பொருந்தாத இணை. பொருந்தாத இணைதான் விடையாக அமையக்கூடியது. விடைகளை கண்டுபிடியுங்கள், விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் கழனி, மேகம், இனம், உறவு, உறக்கம், சயனம். இந்த மூன்று இணைகளுள் எந்த இணை பொருந்தாத இணை என்பதனை கண்டுபிடியுங்கள். அவ்வாறு நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விடைகளுடன் நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் சுற்றம், கிளை, கார், பார், நீதி, தர்மம். இந்த மூன்று இணைகளுள் இரண்டு இணைகள் பொருத்தமானவை, ஒரு இணை பொருத்தமற்ற இணை. நாம் கண்டுபிடிக்க வேண்டியது அந்த பொருத்தமற்ற இணையைத்தான். அதுதான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் விடைகளை கண்டுபிடித்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் சரிபார்த்து கொள்ளுங்கள்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் இரவு, ராத்திரி, வண்டு, மனம், ஆகாரம், அடிசில். இந்த மூன்று இணைகளுள் பொருந்தாத இணை ஒன்று இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த இணையை கண்டுபிடியுங்கள்.
நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. பகுதி ஆறு பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்கவும். அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் வயல், பழனம், சோலை, நந்தவனம், கரும்பு, கசப்பு. இந்த மூன்று இணைகளுள் இரண்டு இணைகள் பொருத்தமானவை, ஒரு இணை பொருத்தமற்ற இணை. ஒவ்வொரு சொல்லிற்கும் பொருத்தமற்று அமைந்துள்ள இணை பொருந்தாத இணை, அதுதான் விடை. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் சத்தியம், வாய்மை, பனி, கனி, நித்திரை, துயில். இந்த மூன்று இணைகளுள் எந்த இணை பொருந்தாத இணை என்பதனை முதலில் கண்டுபிடியுங்கள். அவ்வாறு நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். நீங்கள் கண்டுபிடித்த அந்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம்.
இதுவரையில் நாம் பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்கவும் பகுதி ஆறு அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். வினாக்களை கொண்டு விடைகளை நீங்கள் கண்டுபிடித்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
இதுவரையில் நாம் பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்கவும் பகுதி ஆறு அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் இன்று பார்த்த முதல் வினாச்சொற்கள் அன்பு, நேசம், பரிவு, இரக்கம், பிரியம், நன்மை. இந்த மூன்று இணைகளுள்
அன்பு, நேசம் மற்றும் பரிவு, இரக்கம் இவை இரண்டும் பொருந்தக்கூடிய இணைகள். ஆனால் பிரியம், நன்மை என்பது பொருந்தாத இணை. எனவே அதுதான் இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் கழனி, மேகம், இனம், உறவு, உறக்கம், சயனம். இங்கு இனம் என்பது உறவு என்பதனை குறிக்கும். அதேபோல் உறக்கம் என்பது சயனம் என்பதனை குறிக்கும். எனவே இவ்விரு இணைகளும் பொருந்தக்கூடியது. இவற்றுள் பொருந்தாத இணை கழனி மேகம். எனவே கழனி மேகம் என்பது இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் சுற்றம், கிளை, கார், பார், நீதி, தர்மம். இந்த மூன்று இணைகளுள் சுற்றம் என்றாலும் கிளை என்றாலும் ஒரே பொருளில் வரும். அதேபோல் நீதி, தர்மம் என்பது ஒரே பொருளை குறிக்கக்கூடியது. ஆனால் கார், பார் என்பது ஒன்றுக்கொன்று மாறுபட்டு உள்ளது. எனவே அதுதான் பொருந்தாத இணை. எனவே கார், பார் என்பது இங்கு விடையாக அமைகிறது.
பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்கவும் பகுதி ஆறு. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை இரவு, ராத்திரி, வண்டு, மணம், ஆகாரம், அடிசில். இங்கு இரவு என்றாலும் ராத்திரி என்றாலும் ஒரே பொருளில் வரும். ஆகாரம், அடிசில் என்ற இரண்டும் ஒன்றை குறிக்கக்கூடியது. ஆனால் வண்டு, மணம் என்பது மாறுபட்டு உள்ளது. எனவே வண்டு, மணம் என்பது இங்கு விடை ஆகும்.
அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொல்லிற்கான இணை சொற்கள் வயல், பழனம், சோலை, நந்தவனம், கரும்பு, கசப்பு. இங்கு வயல் என்று சொன்னாலும் பழனம் என்று சொன்னாலும் ஒரே பொருளை குறிக்கும். சோலை என்பதும் நந்தவனம் என்பதும் ஒன்றாகும். ஆனால் கரும்பு என்பது கசப்பு என்று இங்கு உள்ளது, அது பொருந்தாது. எனவே கரும்பு கசப்பு என்பது இங்கு விடையாக அமைகிறது.
பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்கவும் பகுதி ஆறு. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை சத்தியம், வாய்மை, பனி, கனி, நித்திரை, துயில். இங்கு சத்தியம், வாய்மை என்பது இரண்டும் ஒன்றை குறிக்கக்கூடியது. நித்திரை, துயில் என்ற இரண்டும் உறக்கம் என்ற ஒரு பொருளில் வரக்கூடியது. எனவே இவ்விரு இணைகளும் பொருந்தக்கூடியன. ஆனால் பனி, கனி என்பது பொருந்தாத இணை. பனி என்றால் வேலையை குறிக்கும். எனவே பனி, கனி என்பது இங்கு விடையாக அமைகிறது. நண்பர்களே, இன்று நாம் பகுதி ஆறு பொருத்தமற்ற இணையை கண்டுபிடிக்கவும் அதற்குரிய வினாச்சொற்களையும் விடைச்சொற்களையும் பார்த்தோம். மிகவும் எளிமையான இணைகளாக இருந்திருக்கும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.